இல்லை. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கறி மசாலா, அவ்வளோதாங்க. இப்போ வந்து நல்லா புகை வருதுன்னு நினைக்கிறேன். புகை வருதுங்களா? அதை வச்சுட்டு ஒரு தாளி போட்டுட்டு அதை போட்டோன்னே கருப்பில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, இங்கே மேலே தான் தெளிப்போம், இருந்தாலும் நம்ம கறி மசாலா போட்டே ஆகணும். கறி வறுத்த கறியை அதை போட்டாச்சு. அதுக்கப்புறம் கரண்டி எடுத்து நாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் நாங்கள் கருப்பில் விட்டுட்டோமா கருப்பில் வந்து தீஞ்சு போயிடும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கேப்பில் வச்சு நம்ம பண்ணுறோம். பார்த்திங்களா? இப்போ நல்லா வதக்கி விட்டோம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மசாலா ஊற்றிடலாம். நம்ம அடுப்பு கம்மி பண்ணியிருந்தோம், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வறுக்கிறப்பயே வந்து கறிக்கு நம்ம என்ன போட்டோம்னா மஞ்சத்தூள், கறி மசாலா இதெல்லாம் போட்டோம், கொஞ்சமாக தான் போட்டோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து சாந்து ஊற்றுறோம். சாந்துக்கோசம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் மட்டும் போட்டால் போதுமா? இல்லை, நிரப்பி கறி மசாலா கொஞ்சமாக போடணும். பார்த்தீங்களா? கறி மசாலா கொஞ்சமாக போட்டாச்சு. நிறைய வீட்டில் மட்டன் மசாலா போடுவாங்க, மட்டன் மசாலாவும் போடுவாங்க, கறி மசாலாவும் போடுவாங்க. நாம் கறி மசாலா போட்டோம். பாருங்கள், கறி மசாலா போட்டு நல்லா குழம்பு கொதிக்கிட்டோம். நம்ம இதுலேயே வந்து நம்ம அப்போ கொஞ்சோண்டு நம்ம உப்பு போட்டோமா, இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். நம்ம அப்போ வந்து குக்கரில் வைக்கிறப்ப கொஞ்சமாக உப்பு போட்டோம். இப்போ குக்கர்லேருந்து எடுத்து வச்சாச்சு. எப்பயுமே கறி குழம்பு செய்கிறப்ப, மட்டன் செய்கிறப்ப என்ன பண்ணுறீங்கன்னா குக்கரில் வச்சு எடுங்க. அதுதான் வந்து நல்லா கறி பூ மாதிரி வெந்துடும். குக்கரில் வச்சு எடுத்தாச்சு, நிரப்பி நம்ம இதில் வச்சாச்சு. இப்போ நம்ம மசாலா வந்து நம்ம ஊற்றலாம். கறி பாருங்கள், ஓரளவு வெந்திருக்கும். அப்புறம் நம்ம இங்கே பாருங்கள், அரைச்சி வச்ச மசாலா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். மசாலா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் என்ன பண்ணோம், தேங்காய், வெங்காயம், மல்லித்தூள், மிளகாத்தூள், இந்த மசாலா மட்டும்தான். வேறு எந்த மசாலா மிக்ஸ் பண்ணவே இல்லை. இதில் பாருங்கள், இதில் கொஞ்சம் மீதி இருக்குது. இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மீதி மசாலா நம்ம ஊற்றிடலாம். நல்லா இருக்குது. இது என் குட்டி பையன் வேறு பசிக்குதுங்கிறான். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணியெலாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மசாலா ஃபுல்லாக சைடில் இருக்கிறது எல்லாமே வந்து நல்லா கவர் பண்ணி நாம் ஊற்றிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ ஒரு பக்கம் கறி குழம்பு அது பாட்டுக்கு வெந்துட்டோம். நம்ம அடுத்தது ரசம் ப்ராசஸ் எப்படி இருக்கும் ரசத்தை பார்த்துட்ருக்கலாம். நம்ம கறி குழம்பு கூட்டி வச்சாச்சு, எல்லாமே போட்டாச்சு. இதுக்கு மேலே அது போடுறதுக்கு எதுவுமே இல்லை. நம்ம அடுத்தது ரசத்துக்கு போயிடலாம். இதை நம்ம மூடி வச்சிடலாம். இதுக்கு பெரிய தட்டை ஒன்று எடுத்துடலாம். பாருங்கள், பெருசு கொஞ்சமாக பெருசாக இருக்கும். இது வந்து லைட்டாக மூடி வச்சுருங்க. அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கோம். அடுத்த ப்ராசஸ் போயிடலாம். அடுத்தது என்னது, புளி. இங்கே பாருங்கள், புளி ஊற வச்சுருக்கேன். நாம் அடுத்தது வந்து புளி ரசம் தான் வைக்க போகிறோம். நம்ம புளி வாங்க போடுறோமா, எப்பயுமே வந்து நம்ம வந்து அந்த நம்ம சப்பாட்டியாக இருக்க புளி மட்டும்தான் வாங்குவோம். இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க ஒருத்தர் புளி வாங்கிட்டு வர சொன்னதுனால அவங்க வந்து உடச்சி புளி வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. அது நல்லா நம்ம ஊற வச்சோன்னே சீக்கிரம் ஊறிடுச்சு. நம்ம இப்போ வந்து நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சி எடுத்துடலாம். புளி நல்லா கரைச்சாச்சு. நல்லா கரைச்சாச்சு. நம்ம ஒரு குண்டால தான் புளி எடுத்து வைக்க போகிறோம்.